அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Methalaikulam captain Pillaikulam MMK brothers Manitharkulam, Parakkumpadai Panangulam Theivanayapuri. Team ரெடியா வச்சுக்கோங்க. இந்த டீம் வரலன்னா அந்த டீம் ஸ்கிராச் பண்ணிடுவோம். நீங்க காலதாமதம் செய்தால் கண்டிப்பாக ஸ்கிராச் செய்யப்படும்.
வெளியே
இன்னும் டைம்லாம் குறைக்கப்படாது, ஸ்கிராச் செய்யப்படும்.
நீ எத்தனை டீம்
மெதலைகுளம் வரீங்களா வரலையா? மெதலைகுளம்
பூனேங்களா ஒரு மேட்ச்
மணி நேரம் வந்துவிட்டார்கள். அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி காலதாமதம் செய்யாதீங்க. உங்களுக்கு விளையாடுறதுக்கு நீங்க வந்தாதான் டைம் கொடுக்க முடியும்.
அதுக்குள்ள போட்டாச்சா? என்ன கம்புல குறுக்கு தெரியுது. இதுல உள்ளது தெளிவா இருந்தா அதுல இருந்து கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அது இதுல இருக்கு.
இதற்கு அடுத்த ஆட்டம் Pillaikulam MMK brothers Manitharkulam. Pillaikulam MMK brothers Manitharkulam. அதனைத் தொடர்ந்து பறக்கும் படை பானங்குளம் தெய்வநாயபுரி. ஆக ரெண்டு டீம் ரெடியா வச்சுக்கோங்க. இந்த டீம் வரலன்னா அந்த டீம் அழைக்கிறோம், அந்த டீம் ஸ்கிராச் பண்ணிடுவோம். Uppurani toss win chosen court. Pillaikulam MMK brothers Manitharkulam, Parakkumpadai Panangulam Theivanayapuri. ரெண்டு டீம் ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்ச மறுகணம் யார் வராங்களோ அவங்களுக்கு மேட்ச். பிள்ளைகுளம் MMK brothers Manitharkulam, Parakkumpadai Panangulam Theivanayapuri. Pillaikulam வரலன்னா கண்டிப்பா ஸ்கிராச் பண்ணி இங்க அடுத்த டீம் போட்டுருவோம். ஸோ லேட் பண்ணாம வாங்க.
பிள்ளைகளை என்ன மேட்ச் ஆரம்பிச்சிருக்காங்க.
Pillaikulam MMK brothers Manitharkulam captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும், காலதாமதம் செய்யாது ஆடுகளத்திற்கு வரவும். திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றோம், காலதாமதம் செய்யாது வாங்க, அப்பதான் மேட்ச் நடத்த முடியும்.
MMK brothers Manitharkulam Pillaikulam. அதனைத் தொடர்ந்து பறக்கும் படை பானாங்குளம் தெய்வநாயகப்பரி. அதனைத் தொடர்ந்து பிரம்மதேசம் 007 RK Pudupatti. அதனைத் தொடர்ந்து உப்பூரணி பி கலுங்கடி. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பிரதர்ஸ் வள்ளியூர் புலவன்பட்டி. அதனைத் தொடர்ந்து MK brothers Marugalkurichi Manjuvilai.
Captain தங்களது டீமை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். Third raid, third raid. Whistle அடிச்சோன்னா விட்டுருங்க.
நாய் சுத்தாக்கிட்டாங்க.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மேல உப்பூரணி அணியினருக்கு.
நல்லா ரைடு போன டீம் தான்
வெளியே இருந்து சத்தம் போடாதீங்க, அம்பையர் நிற்கிறாங்க, பார்த்துக்குவாங்க.
ஜான் பண்ணு ஃபுல்லாக எடுத்துட்டேனோ.
முதல் ஆட்டம் ஆடாமலே வெற்றி பதிவை செய்த லிவிங்ஸ்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இல்லை, அது டக்குன்னு பார்த்தா டவுட் இல்லை. நான் பார்த்தேன்.
Pillaikulam MMK brothers Manimutharkulam captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அதனைத் தொடர்ந்து பறக்கும்படை பானாங்குளம் தெய்வநாயகப்பரி. பறக்கும்படை பானாங்குளம் தெய்வநாயகப்பரி கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
மேற்கு பக்கம் வந்தான் பாத்தியா? பாத்தியா? இங்கே போகிற மாதிரி நின்றுட்டான். இங்கே வந்து விழுந்தான் மேலே பின்னாடி. அவன் அங்கேயே இருந்தான்.
டாக்டர் டீ இருக்கு வேணுமா?
மணி செமையான இடம், என்ஜாய் பண்ணு. அப்படி வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு
டாக்டருக்கு ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க சுத்தி. லைலா மாதிரி இப்படி இப்படி சிரிச்சு சிரிச்சே ஏமாத்திட்டு இருக்காரு டாக்டர். JMT 6 Muthalaikulam 3.
அவன் வரும்.
JMT 6 Muthalaikulam 3. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி JMT.
கிளம்பிட்டான அவன். சிவா அவங்க யாரை எங்கேயோ போய் தூக்கிட்டாங்க.
மழை தூக்கில
யார் கூட நிற்கான் தனியா? எப்படி நிற்காம போறல சாமி. சிவா சிவா இங்கோல வாடா.
பொட்டு ஆயில் பெருசாக இருங்க.
சிவா எல்லாரும் சேர்ல உட்காந்து சிவா மட்டும் சேர்ல.
கொடைகள் மூணு வர வாய்ப்பு கம்மி தான். ஊர்காரன
JMT 7 வெற்றி புள்ளிகளும் Muthalaikulam 3 வெற்றி புள்ளிகளும்.
Pillaikulam MMK brothers Manitharkulam captain தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
அது கரெக்டான மழை வந்துட்டுனா டேங்கில் இருந்துட்டு
இதனைத் தொடர்ந்து Pillaikulam versus MSK brothers Manitharkulam ஆடுகளத்திற்கு தயாராகும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சூப்பர் டேக்கல், மிகவும் அருமையான பிடி.
கொடைக்கல்ல பெரிய மலையாக வருது வந்துட்டு இல்லை பேனர் அப்படியே நட்டமுடிக்கு ரெண்டு கம்பை நாட்டுக்குள்ள அதுக்கு பண்ணி போட்டுறான். ஆமாம், ஆனால் வேற என்ன பண்ண முடியும்?
Third raid. Third raid Muthalaikulam அணியினருக்கு தேர்ட் ரைடு. Muthalaikulam 7, JMT 8. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி JMT.
அலி எபி
Pillaikulam MMK brothers Manitharkulam. கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். Pillaikulam MMK brothers Manitharkulam.
அந்த தான் நிற்கான். அப்ப நீங்க வாங்க பாயிண்ட் போடு.
JMT 10, Muthalaikulam 7.
இப்போ ஒரு பாயிண்ட்ல
கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். Pillaikulam MMK brothers. Pillaikulam MMK brothers Manitharkulam. Captain தங்களது அணியை ஆடுகளத்திற்கு அருகாமையில் கொண்டு வரவும்.
இந்த சைடு பாயிண்ட் போட பாரு, இந்த சைடு பாயிண்ட் போட இந்த பட்டன் அமுக்கு, இந்த சைடு பாயிண்ட் போட இந்த பட்டன் அமுக்கு. சரியா? இதை மட்டும் அமுக்கணும். ஒன்று ஒரு பாயிண்ட் விழும். வேற எவ்வளோ ஒன்றும் வைக்க வேண்டாம். நீ அந்த பட்டனை மட்டும் அமுக்கணும். இப்போ ஒரு பாயிண்ட். ஒரு தடவை அமுக்கு, அழுத்திட்டே இருக்காது, பாயிண்ட் நிறைய போயிடும்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
மணி இல்லை, அதான் சொல்லுதான். மணி வெளியே எங்கேயோ போயிட்டான்னு நினைக்கிறேன்.
Pillaikulam MMK brothers Manitharkulam. கிரவுண்டுக்கு வரலாம் நீங்க. Pillaikulam MMK brothers Manitharkulam captain உங்க டீமை கிரவுண்டு கொண்டு வாங்க. Pillaikulam MMK brothers Manitharkulam captain உங்க டீமை கிரவுண்டு கொண்டு வாங்க.
Muthalaikulam 8, Melauppurani 15. Muthalaikulam 8, Melauppurani 15.
ஏலே கொடை என்னாச்சு? எடுத்துட்டு வர்றானே என்ன? கேமரா பிரச்சனை இல்லை அப்போ.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Pillaikulam MMK brothers Manitharkulam captain whistle அடிச்ச விட்டுருங்க தம்பி. மேட்ச் முடிவடைந்தது. Pillaikulam MMK brothers Manitharkulam captain team கொண்டு வாங்க. Pillaikulam MMK brothers Manitharkulam.
வளர்த்தே ஒரு 2 மேட்ச் போயிடும். ஒரு மேட்சும்
Pillaikulam
அது மேலே என்னது மேலே என்னது போட்டிருக்கு தகரமா
Pillaikulam MMK brothers Manitharkulam.
போய் கேட்டுட்டு ஓடி போயிட்டு வேலை. எப்படி இந்த டீம் வர்றதுக்கு லேட்டாகும், அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம்.
அதனைத் தொடர்ந்து பறக்கும் படை பானங்குளம் தெய்வநாயகப்பேரி. பறக்கும் படை பானங்குளம் தெய்வநாயகப்பேரி கேப்டன் தங்களது அணியை.